ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இது வந்து கொடி உருளைன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு. ஸோ இதையும் வந்துட்டு நம்ம மாற்றி வைக்க. அண்ட் இது பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஒரு மஞ்சள் கிழங்கு வந்து மாற்றி வச்சோம் இல்லையா? ஸோ இலை வந்து பார்க்குறதுக்கு கருமஞ்சள் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மஞ்சள் கிழங்கு வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு க்ரீன் கலர் மாதிரியோ ஒரு ஒயிட் கலர் மாதிரியோ இருக்கிறனால இது வந்து கஸ்தூரி மஞ்சள் போல் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. உங்கள்கிட்ட யார்கிட்டயாவது இந்த மாதிரியான மஞ்சள் கிழங்கு இருக்குது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என்ன கிழங்கு அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இது வந்து கருமஞ்சள் கிடையாது. இது வந்துட்டு மஞ்சள் கிழங்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒயிட் ஒரு எல்லோ கலர் அந்த மாதிரியான ஒரு கலர் தான். பெரிய கிழங்கா இருந்துச்சு. ஸோ இதோட இலை வந்துட்டு இந்த மாதிரி கருப்பு வந்த மாதிரி வருது. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த தொட்டியில் வந்துட்டு அந்த முதியோர் கூந்தல் விதை வந்து தூவி விட்டுருந்தோம். அதில் ஒன்றே ஒன்று வந்து முளைச்சி நிற்கிது. ஸோ இது வந்து முதியோர் கூந்தல் விதை தானா இல்லை வேறு ஏதாவது விதையானு எனக்கு தெரியல. ஸோ விதை பார்க்குறதுக்கு வந்து அப்படி தான் இருக்குது. இது வளர்ந்துச்சு அப்படின்னா தான் நம்ம என்னென்ன கண்டுபிடிக்க முடியும். இன்கேஸ் இந்த விதை வந்து முளைச்சி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு ஹேங்கிங் பாட்டில் போட்டு நம்ம வந்து ஹேங்கிங் பாட் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா ஃப்ளோயியாக வரும்ல, நல்லா கீழே விழுந்து நமக்கு வந்து ஹேங்கிங் டைப்பில் வரக்கூடிய ஒரு இது அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம இதுக்கான டைம் ஸ்பேஸ் அப்படிங்கிறத கொடுக்காம நம்ம ஹேங்கிங் பாட் கூட போட்டு வளர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எடுத்து அப்பப்போ யூஸும் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு அந்த வில்வ இலை சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து வரும், காஞ்சு பட்டு போகும், மறுபடியும் அதுலேருந்து வரும். பெருசாக வந்து ஒரு அடிக்கு மேலே வர்றதில்லை. ஸோ அந்த வேர்க்குள்ளேயே வந்துட்டு அந்த ஒரு அரை அடி கால் அடிக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த செடி வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ இதைவாது இந்த டைமாவது கொஞ்சம் வள பெருசாக வளர்த்திடலாம் அப்படின்னு ஒரு ஹோப்பில் இருக்கேன். மாதுளை இப்போ தான் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு பூ மட்டும் வச்சுருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் அப்போது அது வந்து உதிர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்த பூக்கள் வந்து கொஞ்சம் ஒரே டைமில் ஒரு ரெண்டு பூ மூணு பூ அந்த மாதிரி ஒட்டுக்கா வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து பூத்த டேபிள் ரோஸ். ஸோ இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இருக்கக்கூடிய பூங்க. இது வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு இருக்கக்கூடிய பூ. ஸோ இதுக்கான பேக் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் இருக்கு இல்லையா, அதில் பாதி பேக்கில் வந்து மண் போட்டு ஸோ அதில் வந்து இது வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த டேபிள் ரோஸ் வந்து நிறைய பூக்கணும், நல்லா பெருசு பெருசாக பூக்கணும்னு ஆசை இருக்கு இல்லையா? ஸோ அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நார்மலாக டேபிள் ரோஸ்க்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சின்ன தொட்டி போதும், அதுலேயே அது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வைக்கணும் அப்படின்னாலுமே நிறைய பூக்கள் வரணும் அப்படின்னாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அகலம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியான பேக் மாதிரி சூஸ் பண்ணுங்கள். ஹைட் வந்து தேவையில்லை, அகலம் வந்து நமக்கு இதுக்கு தேவை.
நம்ம வந்து இது வந்து இந்த இலைகள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துட்டே இருக்கோ அப் அப்போ தான் வந்துட்டு நமக்கு நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த இலைகளெல்லாம் நம்ம வந்து அப்பப்போ கட் பண்ணுவோம். ஸோ நம்ம ரோஸ்லெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ பூத்துருச்சு அப்படின்னா அந்த இலையோட கட் பண்ணி விடணும். ஸோ அதே கான்செப்ட் தான் இதுக்கு. நம்ம வந்து கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு இந்த இடம் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க கொடுக்க அது வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக வந்து அதோட பூக்கள் வந்துட்டு நிறையா வைக்கும். அதே மாதிரி அதுக்கான சைஸும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பெரிய சைஸில் வரும். இல்லை நம்ம வந்து ஃபுல்லாக கஜ கஜ கஜன்னு இடத்துல வைக்கணும் அப்படின்னா பூவோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாகிட்டே போகும், ரொம்ப ரொம்ப சின்னதாகிட்டே போகும். உங்களுக்கு வந்துட்டு நிறையா வந்துட்டு நம்ம தோட்டத்துக்கு வந்து காய்கறிகள் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பூச்செடிகள் வைக்கணும். ஸோ நம்ம வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய பூச்சி.